Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நெல்லை மாவட்ட மாநகர் அதிமுக சார்பில் வந்துட்டு தலைமைக்கு ஒரு லெட்டர் எழுதப்பட்டிருக்கு. அதில் வந்துட்டு பாளையங்கோட்டை தொகுதியும் நெல்லை தொகுதியும் அதிமுக தான் போட்டி போடணும், இல்லைனா கட்சி வந்து நம்ம கையை விட்டு போயிடும், அங்கே கட்சி இல்லாமலே ஆயிரும், அழிஞ்சிரும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்காங்க. இது ஏன் குறிப்பிட்டு இந்த மாநகர் மாவட்ட அதிமுக மட்டும் ஏன் இந்த லெட்டர் எழுதணும், என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, அங்கே nainar nagendran இருக்கார்ல, அவரோட கான்ஸ்டியூன்சி இல்லையா அது, அவர் அங்கே போட்டி போடுவார் இல்லையா?
ம் ம்
அதனால் அவருக்கு எதிராக இருக்கிற அவர் அதிமுகவில் ஏற்கனவே இருந்தார், இருந்துட்டு தான் பாஜகவுக்கு போனார்.
ம்
அவரை பிடிக்காத ஒரு கோஷ்டி அங்கே இருக்கும் இல்லையா கண்டிப்பாக.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க வந்து இந்த வாட்டி அந்த இடத்த பாஜக கொடுத்தா nainar nagendran போட்டி போடுவார், அவருக்காக இவங்கெல்லாம் வேலை செய்யணும். அதிமுகலேருந்து பிரிஞ்சு போன ஒருத்தருக்காக நாங்கள் ஏன் வேலை செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அவர் அதாவது அவர் அதிமுகவில் இருந்ததுனாலேயே கூட்டணி போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், பேசுறதுக்கு வசதியாக இருக்கும்னு மேல்மட்டத்தில் நினச்சா கூட லோக்கலில் இருக்கிறவன் அவரை வந்து எதிரியாக தான் நினைக்கிறான்.
ம் ம் கண்டிப்பாக. அதான்.
அதிமுகலேருந்து போனால் தானே உனக்கு நான் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
ம்
அதனால் நெல்லையோ பாளையங்கோட்டையோ இந்த தொகுதியை பாஜகவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
அதனால் அதுதான் அடிப்படையான விஷயம்.
இப்போ இது சார்ந்து வந்துட்டு நயினார்கிட்ட பேசும்போது அங்கே வந்து முரண்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
இல்லை, அது எடப்பாடி கூப்பிட்டு சரி பண்ணணும், அந்த தொகுதியை வந்து சரி பண்ணணும். அது ப்ராபப்ளி வந்து நயினாருக்கு பிடிக்காத அதிமுகவில் அவர் அதிமுகவில் இருந்தபோது அவரோட மோதி இருந்தாங்கன்னு நிறைய பேர், அவருக்கு எதிர்கோஷி ஒன்று இருக்கும்ல, அந்த கோஷி பண்ணுற வேலையாக இருக்கும் அதில்.
ம்
ஸோ மாவட்ட செயலாளர் என்ன சொல்கிறாரோ அல்டிமேட்டாக அதுதானே. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் மாநகர மாவட்டத்தில் அதிமுகவில் சில பேர் எழுந்தால் கூட மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் எப்படி வந்து கட்சி ஹைகமாண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் கேட்பார் அவர்.
ம்
ஸோ அல்டிமேட்டாக நெல்லை தொகுதி வந்து nainar nagendran தான் போட்டி போட்டு வின் பண்ணியிருக்காரு ஏற்கனவே. அப்படின்னா இந்த தடவை அவருக்கு தான் கொடுக்கணும், பாஜக தான் போட்டி போடும் அப்படின்னா கட்சி அதிமுக என்ன பண்ணும்? அதிமுக அவர் பாஜகவோட மாநில தலைவராக இருக்கார், நீங்கள் அவர் கேட்குற சீட் அந்த சீட்டை கொடுக்காத வேறு சீட் கொடுக்க முடியுமா?
ம்
முடியாது.
கண்டிப்பாக.
அதனால் அது கொடுத்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அப்போது அங்கே லோக்கலில் வந்து கட்சி தேர்தலும் போது பிரச்சனை வரும். அங்கே இருக்கிற அதிமுக தான் திமுக வேலை செய்வாங்க, அல்லது காங்கிரஸ்க்கு வேலை செய்வாங்க.
ஓகே. இப்போ எடப்பாடி ரைட்.
அது
இப்போ எடப்பாடிக்கு வந்து சவால் இருக்குது சார். ஒன்று நயினார் நாகேந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இது பண்ணணும். இப்படி இந்த முடிவை ஹேண்டில் பண்ணிடுவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை தொண்டர்களை சமாதானப்படுத்துவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் தொண்டர்கள் அப்படின்றத விட இந்த மாவட்ட செயலாளர் இருக்கான்ல, அவனை சமாதானப்படுத்திடுவார்.
ம் ம் ம்
அவன் வந்து கீழே இருக்கணும், அவன் சமாதானப்படுத்துவான். அவரை கூப்பிட்டு எப்படி சமாதானப்படுத்தணுமோ அதை பண்ணிவிடுவார் அவர். அதனால் அதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது.
ம்
ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்போ தமிழ்நாட்டில் பல இடங்களில் வரும்.
ஓகே.
ஏன்னா பாஜக வந்து அதிகமான தொகுதிகள் கேட்பாங்க இந்த வாட்டி கண்டிப்பாக 40 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு nainar nagendran சொல்கிறார்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவர் 60 தொகுதியில் நிற்கிறதுக்காக கேட்பார். அவர் 60 தொகுதி கேட்டாலே இவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா சொல்ல முடியாது. அதனால் இந்த 10 மாதத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி ஏற்பாடு பண்ணதே வந்து ஒரு நல்லதுக்காக கெட்டதுக்கான்னு தெரில, நெகட்டிவாக பாசிட்டிவான்னு தெரில.
ம்
ஏன்னா பலவிதமான பேச்சுக்கள்லாம் அடிபடும். இப்போ இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் வருது பார்த்தீங்களா, இது மாதிரி நிறைய பிரச்சனை வரும்.
கண்டிப்பாக.
அதிமுகலேருந்து பாஜகவுக்கு போனவங்க, அவன் வேறு கட்சியிலேருந்து சீட்டு கேட்குறவங்க, இல்லை இந்த சீட்டை கொடுக்கக்கூடாது, நீங்கள் கூட்டணி கட்சி கொடுக்கக்கூடாது. ஏன்னா கூட்டணி கட்சிகள் ஜாஸ்தி ஆக ஆக உங்களுக்கு பிரச்சனை வரும். சப்போஸ் நாளைக்கு பாமக தேமுதிக சேர்த்து வச்சுக்கோங்க, அப்போ ஏற்கனவே தினகரன் ஓபிஎஸ் எல்லாருமே இருக்காங்க.
ம். கண்டிப்பாக.
இப்போ தினகரன் ஓபிஎஸ் ஆளுங்களுக்கு ஏதோ 5 சீட் 2 சீட் கொடுக்கும்போது அதிமுககாரன் அங்கே இருக்கிறவங்க கோச்சிப்பான்ல, தினகரன் கொடுத்தா அது மாதிரிலாம் வரும்.
ம்.
அது மாதிரிலாம் பிரச்சனைகள் சந்திப்பார் எடப்பாடி சந்திப்பார். இது வந்து எல்லா கட்சியிலையும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர் கூட்டணி திமுக கூட்டணி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ரைட்.
திமுக கூட்டணியில் என்ன அட்வான்டேஜ்னா, அவங்க ஏற்கனவே 21ல் வந்து நின்னாங்க, இவங்களும் 21ல் நின்னாங்க, இவங்களும் 21ல் நின்னாங்க.
ம்.
பட் இந்த வாட்டி வந்து nainar nagendran வந்து பாஜக தலைவராக இருக்கார். அப்போ வந்து ஒரு கேண்டிடேட்டாக இருந்தார், இப்போ தலைவராக இருக்கார்.
ம்.
அதனால் அவர் அங்கே செல்வாக்கு தொடர்ந்து போட்டி போடக்கூடாது அப்படின்னு ஒரு அதிமுக காரங்க குரல் கொடுக்குறாங்க. நயினாருக்கு வேண்டாதவங்க அதிமுகவில் இருக்காங்கன்றது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. ஆக்சுவலாக வந்து
ரைட். வேண்டாத ஆளுங்க இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அவங்க வந்துட்டு அதிமுகவே இல்லாமல் போயிருன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதுக்கான அதிகபட்சமா?
இல்லை, அது கொஞ்சம் அதிகபட்சமான வார்த்தை, அது கொஞ்சம் அதிகபட்சமான வார்த்தை. அது இதெல்லாம் பார்த்து எடப்பாடி மிரளுவாரா தெரியாது எனக்கு.
ம்.
பட் ஆனால் இது மாதிரி பல சவால்களை வந்து எடப்பாடி சந்திப்பார் பல தொகுதிகளில். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா நம்பர்ஸ் முதல்ல பிரச்சனை.
ம்.
அதிமுக கூட்டணிக்கு தலைமை வைக்கிற அதிமுகவுக்கு நம்பர் கொடுக்கறதுல பிரச்சனை. நம்பர் கொடுத்தா தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணுறதுல பிரச்சனை.
ம்.
லாஸ்ட் டைம் அவங்க 20 தொகுதியில் தான் போட்டி போட்டாங்க. இந்த தடவை மேலே ஒரு 10 தொகுதி கேட்டாங்க வச்சுக்கோங்க, இல்லை 20 தொகுதியை கேட்குறா வச்சுக்கோங்க. அப்போ 20 தொகுதியிலையும் ஏடிஎம்கே போட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியிருக்குல்ல.
ம்.
ஏடிஎம்கே வந்து போன வாட்டி 191 தொகுதியில் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போட்டாங்க.
ரைட்.
அதில் அவங்களே வந்து ஒரு 179 நின்னாங்க அவங்க. மற்றதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் ஏதோ கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக மேலே ஒரு 20 இடங்கள் அதிகமாக கேட்குறா வச்சுக்கோங்க. அது பெரும்பாலும் வந்து ரெட்டை இலை போட்டி போட்ட இடங்களா இருக்குது, அதிமுக போட்டி போட்ட இடங்களா இருக்குன்னா அது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல இருக்கிற கட்சிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. இது மாதிரி விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும். அது விட்டு கொடுக்கல அப்படின்னா அங்கங்கே லோக்கலில் வந்து கொஞ்சம் எதிர்த்து மனு தாக்கல் பண்ணுறது, அஃபிஷியல் கேண்டிடேட் எதிர்த்து மனு தாக்கல் பண்ணுறது போன்ற பல விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கூட்டு பாஜக அதிமுகவுக்கு பெரிய சவால் காத்திருக்கு.
ரைட்.
ஒன்று வந்து நம்பர்ஸை நீங்கள் மெகா கூட்டணி அமைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த அளவில் உங்களுக்கு இதுலேயே சீட்டு பங்கு கொடுக்குறதுலேயே பிரச்சனை வரும்போது தாவாக்கா வரும், தாவேக்கா வரும், தவெக வரும்ன்ட்டு அது வேறு சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அது வந்ததுன்னா கதை கந்தலாயிடும், யாருக்குமே சீட்டே இருக்காது.
ம்.
அதிமுக 80 சீட்டில் கூட போட்டி போட முடியாது, அந்த மாதிரி நிலமை போயிடும். அதனால் வந்து பிரச்சனை வந்து சீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது பெரிய ப்ராப்ளம்.
ரைட்.
அது வந்து மெகா கூட்டணி நீங்கள் சொல்லலாம். அந்த மெகா திமுக அதனால தான் 3 தேர்தலாக திமுக வந்து இந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை சார். அதுவும் 2 பார்லிமெண்ட்டு ஒரு அசம்பிளி எலெக்ஷன் மேனேஜ் பண்ணி வந்திருக்காங்கன்னா இது சாதாரண விஷயங்க.
ம். ம்.
இந்த 3 தேர்தலாக ஒரு கூட்டணியை கட்டமைச்சிட்டு கொண்டு போகிறதுன்றது அது ஸ்டாலின் நிச்சயமாக பெரிய ஒரு டிப்ளமேட்டிக்காக தான் நல்லா தான் பண்ணியிருக்காருன்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அந்த அளவுக்கு பாஜக இவர் எடப்பாடி பண்ணுவாரான்றது இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எடப்பாடிக்கு தலைவலி நிச்சயம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ரைட்.
அவருக்கு தலைவலி காத்துட்ருக்கு. மெகா கூட்டணின்னு அமைக்க அமைக்க மெகா கூட்டணி அவர் வந்து மெகா தலைவலிக்கு கொண்டு போங்க அவரை.
கண்டிப்பாக. ஆனால் மெகா கூட்டணி இருக்கும்போது அது வந்து கட்சிக்கு பலம் தானே, ஒரு அதுதானே எக்ஸாக்டாக பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் சவால் நிலை சொல்கிறீங்க, அப்போது எடப்பாடி மேலே ஒரு டவுட்டு தானே எழுது.
சவால்னால் வந்து உங்களுக்கு சீட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது சவால் தானே.
ம்.
இப்போ பாமக நீங்கள் சேர்த்திங்கன்னா அவங்க அதிகபட்சமாக 31 இடங்களில் போட்டி போட்டாங்க 2006இல்.
ம்.
2001ல் 27 இடங்களில் போட்டி போட்டாங்க. போட்டி போட்டு நல்லா வின் பண்ணாங்க. அவங்களுடைய எலெக்ஷன் வரலாறுலேயே அந்த 2 எலெக்ஷனில் தான் நல்லா வின் பண்ணாங்க. 2006ல் 18 இடங்கள் வின் பண்ணாங்க, 2001ல் 21 இடங்கள் வின் பண்ணாங்க. இப்போ அவங்க இந்த வாட்டி 30 தொகுதி கம்மியாக கேட்க மாட்டாங்க. அவங்க நோக்கம் என்னென்னா, இந்த வாட்டி எந்த மெகா கூட்டணியில் இருந்தால் கூட சப்போஸ் ஏதோ ஒரு வாய்ப்பு வந்து திமுகவுக்கு ஏதாவது மெஜாரிட்டி கிடைக்காத போச்சு வச்சுக்கோங்க, அப்போ அதிமுக வந்து கூட்டணி கவர்மெண்ட் அமைக்க வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா அதில் மந்திரி பதவி கிடைக்குமான்னு ஒரு ட்ரை பண்ணுவாங்க பாமக.
ம். கண்டிப்பாக.
அப்போ அதிகமான இடங்கள் போட்டி போடுறதுக்கு விரும்புவாங்க, 30 இடங்களில் போட்டி போடுவாங்க. இந்த மாதிரி அதிகமாக ஒவ்வொருத்தரும் அதிகமாக கேட்டிங்க.
ம்.
தேமுதிக அவங்க எனக்கு ஒரு 15 இடங்கள் கேட்பாங்க, அவங்களுக்கு 10 இடங்கள் கொடுக்கணும். அப்போ 30 இடங்கள் கேட்குற பாமகவுக்கு குறைக்கணும். இப்போ பாஜகவும் அதிகமான இடங்கள் கேட்பாங்க. அதிகமான இடங்கள் மட்டும் இல்லை, இப்போ மத்திய வட மாவட்டங்களில் வந்து எல்லா தொகுதியும் கேட்பாங்க பாமக. அது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டா அப்புறம் அதிமுக எவ்வளோ இடத்துல போட்டி போடும், அந்த இடத்துல எங்களுக்கும் கொடுங்கன்னு பாஜக கேட்பாங்க.
ம்.
உங்கள் ஆதரவில் நாங்கள் வின் பண்ணுறோம், உங்களுக்கு சவுத்தில் ஒரு 4 தொகுதி கொடுக்குறோம், நீங்கள் அங்கே வாங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
இல்லை கொங்குல ஒரு 4 தொகுதி கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மேனேஜ் பண்ணுறதுன்றது it's not ordinary thing. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ரைட். இப்போ இருக்கிற பாஜகவுடைய 4 எம்எல்ஏக்களில் கிட்டத்தட்ட 3 எம்எல்ஏக்கள் வந்து நெல்லை மற்றும் கன்னியாகுமரியிலேருந்து வந்தவங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ nainar nagendran வேற தலைவராக இருக்கார். அப்போ அவங்க சவுத்து டார்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா? அப்போது அந்த டிமாண்ட் வந்து ஏடிஎம்கே எப்படி அணுகுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் பாஜகவுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் சவுத்துலேயும் கொங்குலேயும் வந்து அவங்க 2 பேரும் தான் அந்த இடங்களை பங்கு போட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
சவுத்தில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா வந்து இன்னும் கொஞ்சம் கூட என்னென்னா, ஜான் பாண்டியனும் புதிய தமிழகமும் அதில் சேர்றாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் நீங்கள் சீட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே வந்து தேமுதிகவும் கேட்பாங்க சவுத்தில், விருதுநகர், மதுரை போன்ற இடங்கள்லாம் அவங்களும் கேட்பாங்க.
ரைட். கண்டிப்பாக. ம்.
ஸோ சவுத்தில் மதுரைக்கு அந்த பக்கம் வந்து சீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல பிரச்சனை கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
பாஜகவுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், தேமுதிகவுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், ஓபிஎஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், தினகரனுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து எப்படி பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து அதனால தான் சவால் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் மெகா கூட்டணி அமைக்கிறது வந்து அட்வான்டேஜ் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த சவாலை கடந்துட்டாருன்னா அட்வான்டேஜ்.
இப்போ இதில் இன்னொரு வகையும் பார்க்க முடியுது சார். அதாவது ஏடிஎம்கேக்கு வந்து மேற்கு மண்டலத்துலேயும் வடக்கு மண்டலத்துலேயும் பாமகவோட சேர்த்து வந்துட்டு அங்கே ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் வச்சுக்கிட்டான். சவுத்தில் வந்துட்டு bjp, ஜான் பாண்டியன் இவங்களோட கூட்டணி மாரி ஓபிஎஸ், சசிகலா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கூட்டணி அங்கே ஸ்ட்ராங் ஹோல்டு. அப்போது இதுக்கேற்ற மாதிரி சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுல ஈஸியாக தானே இருக்கும் அப்படிங்கிற வாய்ப்பும் பார்க்கப்படுது.
இல்லை, ஈஸியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. எல்லாருமே அதிகமான சீட் கேட்பாங்கல்ல அந்த இடத்துல. இப்போ பாஜகவுக்கு நாகர்கோவிலில்
இல்லை சவுத்து விசஸ் நார்த்னு அப்படி பிரிச்சுக்கிட்டா அங்கே ஒரு ஈஸியான வாய்ப்பு ஒன்று ஏற்படும்.
இல்லை, இப்போ நார்த்தை பொறுத்த மட்டும் மத்திய வட மாவட்டங்களில் பாமக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ம்.
பாமக நீங்கள் கூட்டணியில் சேர்க்கும்போது அவங்க அதிகமான இடங்களை கேட்பாங்க. பட் நீங்கள் ஜெயிக்கிற இடத்துலையே நீங்கள் கேட்டிங்கன்னா கூட்டணியில் தலைமை தாங்குற கட்சியோ மற்ற கட்சிகளோ சரிங்க உங்கள் தயவில் நாங்கள் 2 சீட் வின் பண்ணோம், எங்களுக்கு 2 சீட் கொடுன்னு கேட்க மாட்டாங்களா?
ம். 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 கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் சவுத்தில் வாங்க கொஞ்சம். இப்போது I think எனக்கு தெரிஞ்சு பாமக வந்து கடந்த காலத்தில் மதுரையில் போட்டி போட்டிருக்கு, கோவில்பட்டியில் போட்டி போட்டிருக்கு. ஏன்னா அந்த கூட்டணியில் வரும்போது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு செல்வாக்கான மத்திய வட மாவட்டங்கள் தான். எனக்கு கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம், வேலூர், எனக்கு மயிலாடுதுறை, இந்த மாவட்டங்கள் நம்ம திண்டிவனம், இது விக்கிரவாண்டி, இதை மட்டும் எனக்கு கொடுங்க நீங்கள் கேட்டிங்கன்னா கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள்லாம் எங்களுக்கும் உங்கள் தயவில் நாங்களும் கொஞ்சம் வின் பண்ண வேண்டாமா, அது எங்களுக்கும் 2, 4, 5 சீட் கொடுங்கன்னு கேட்கும்போது அங்கே பிரச்சனை வரதான் செய்யும்.
ம். ம்.
அதே மாதிரி தான் சவுத்துலேயும். சவுத்தில் வந்து ஜான் பாண்டியனோ இல்லை வந்து புதிய தமிழகமோ அவங்களுக்கு நீங்கள் இல்லை ஓபிஎஸ்ஸோ இல்லை தினகரனோ அவங்களாம் சில சீட் கேட்கும்போது ராமநாடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் பாஜக முழுக்க முழுக்க நாங்கள் தான் செல்வாக்காக இருக்கணுவாங்க. அங்கேயும் ஏடிஎம்கே கேட்பாங்க, தளவாய் சுந்தரம் விட மாட்டார்.
ம். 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 ம்.
ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அதை கரெக்டாக பங்கு கூட்டணின்றது என்ன சார், உங்கள் ஓட்டு அதிகமாக இருக்கிற இடத்துல எங்கள் ஆள் ஒருத்தரை நிற்க வச்சு நான் வின் பண்ணணும், எங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற இடத்துல உங்களால் நான் நிற்க வச்சு உங்களால் வின் பண்ண வைக்கணும்.
கண்டிப்பாக.
இது மாதிரி பல இடங்களில் இந்த வாய்ப்புகளை பார்த்து வின் பண்ண வச்சா கூட்டணி வெற்றி பெறும்.
ம்.
அதுக்கு நீங்கள் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணணும், நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தணும், நிறைய சமாதானப்படுத்தணும். கட்சிக்காரங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதில் வந்து உட்கட்சி மோதல்லாம் வரும், போட்டி வேட்பாளர்கள்லாம் வருவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் வரணும் ஆக்சுவலாக அவங்க.
ரைட். இப்போ இந்த கடிதத்தை எழுதுனது மூலமாக சார், இப்போ அவங்க முக்கியமான தொகுதி குறிப்பிட்றாங்க, நெல்லை மற்றும் பாளையங்கோட்டை ரெண்டு தொகுதியுமே ரொம்ப முக்கியமான தொகுதி. நீங்கள் அதிருப்தியாளர்கள்னு சொல்கிறீங்க, ஆனால் அதில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுக்கணும். நாம இந்த பகுதியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுத்தால் தான் கட்சி வந்து நிலைக்குன்ற ஒரு ஆசை இருக்கிறது தானே ஒரு தொண்டனை விரும்புவாங்க.
கண்டிப்பாக சார், அதிமுக வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அந்த சைடுலலாம், இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை அது ஆக்சுவலாக.
ம்.
திருநெல்வேலிலாம் வந்து அது பார்லிமெண்ட் தேர்தலில் ரொம்ப 3வது இடத்துக்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதனால் வந்து அவங்கள பொறுத்த மட்டும் வந்து அவங்க வந்து கட்சியை இன்னும் நிறைய வளர்க்க வேண்டியிருக்கு. கட்சியோட ஏன்னா ஓபிஎஸ் தினகரன்லாம் எதிர்க்க இருந்ததுனால லாஸ்ட் டைம் இந்த 10.5 வேறு வந்ததுனால அதில் கோட்டை விட்டாங்க. ஈவன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் கோட்டை விட்டாங்க வச்சுக்கோங்க, ஒன்றுமே எடுக்க முடியல.
ம்.
அதனால் சவுத்தில் வந்து அவங்க முக்கியமாக Annamalai யை தூக்கிட்டு நயினார் நாகேந்திரனை வந்து பாஜக தலைவராக கொண்டு வந்ததே கூட சவுத்தில் வந்து இந்த கூட்டணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுன்ட்டு தான்.
சவுத்துக்கு.
ஆனால் nainar nagendran ஒரு பிரச்சனையாக மாறிட்டாருன்னு என்ன பண்ணுறது?
ம். ம்.
nainar nagendran அவரே அதிமுக பிரச்சனையாக மாறிட்டாருன்னா அவர் அப்போ அந்த தொகுதியை அவர் நிற்கக்கூடாது, கொடுக்காதீங்க, அதிமுக தான் நிற்கணும்னு கட்சிக்காரன் கேட்குறான்னா அப்போ நயினார் நாகேந்திரனை எதுக்காக தலைவராக வச்சுருக்காங்க?
கண்டிப்பாக.
அதிமுக பாஜக கூட்டணி நல்லா வின் பண்ணணும் தான் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக.
nainar nagendran பிரச்சனையாக போனாருன்னு என்ன பண்ணுறது? அப்போ இதை சமாளிக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆக்சுவலாக.
அப்போ அப்படி அவர் பெரிய பிரச்சனையாக மாறினார்னா அதிமுக இல்லாத ஒரு பாஜகவை அங்கே வந்து நிறுவி விட முடியுமா அவரால்?
இல்லை, அவரால் பாஜக தனியாக நின்று அங்கே வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அவர் அஃப்கோர்ஸ் போன வாட்டியும் கூட்டணியில் தான் வின் பண்ணார் எம்எல்ஏவா.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அப்புறம் இதில் தோத்தார்ல, பார்லிமெண்ட்டில் தோத்தார்ல, ராபர்ட் ப்ரூஸ் கிட்ட தோத்தார்ல.
ம். ம். கண்டிப்பாக.
அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் தனியாக நின்று தோற்றுருவார்.
ம்.
தனியாக நின்னா வின் பண்ண முடியாது. அவர் ஏடிஎம்கே கூட்டணி வந்தால் தான் வின் பண்ணுவார். ஏடிஎம்கே, புதிய தமிழகம், ஓபிஎஸ்சி, தினகரன்லாம் இருந்தால் nainar nagendran வின் பண்ணுவார். அவங்க இல்லாட்டி வச்சுக்கோங்க, nainar nagendran தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதனால் அதிமுக வந்து அங்கே nainar nagendran பிடிக்காத பழைய அதிமுகலாம் இருப்பாங்கள்ல, இவர் அங்கே இருந்தபோது இவருக்கு எதிர் ஒரு கோஷ்டி ஒன்று இருந்திருக்குல்ல, அது இவருக்கு எதிராக தான் வேலை செய்யும், அதில் சந்தேகமே கிடையாது.
ம். கண்டிப்பாக.
அவங்க தான் இந்த லெட்டர்லாம் போட்டிருப்பாங்க,
அப்போது இதை சமாளிக்க வேண்டிய தேவையும் எடப்பாடிக்கு இருக்குது.
எடப்பாடிக்கு இருக்குது. எடப்பாடிக்கு வந்து இது மட்டுமே இல்லை, தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் இந்த சவால்லாம் வரும் அவருக்கு.
ம். ரைட்.
நம்பர்ஸ் ஒதுக்குறதுல வரும். மெகா கூட்டணி அமைச்சா மட்டும் போகாது, மெகா கூட்டணியை கட்டி ஆள்றது ரொம்ப கஷ்டம். அதுதான் திமுக ஸ்டாலின் வந்து திறமையாக பண்ணுறார்.
ம்
மெகா கூட்டணிக்குள்ள இடங்கள் பங்கு போடுறது கஷ்டம், மெகா கூட்டணியில் தொகுதிகள் ஐடென்டிஃபை பண்ணுறது கொடுக்கறது கஷ்டம்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் தாண்டி வந்துட்டால் மெகா கூட்டணி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இதெல்லாம் தாண்டி வரணும். நீங்கள் வந்தால் நீங்கள் ஒரு டஃப் ஃபைட் வந்து திமுக அணிக்கு கொடுப்பீங்க.
ம்
அதாவது அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தினகரன், ஓபிஎஸ், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா இல்லை நம்பர்ஸும் ஓகே, தொகுதிகளும் ஓகே அப்படின்னா அது வந்து ஒரு டைட் ஃபைட்டை வந்து கொடுக்கும் திமுக அணிக்கு. அதில் வந்து சந்தேகம் கிடையாது.
இந்த ஒரு வருஷம் கேப் இருக்குது. இந்த ஒரு வருஷம் கேப்பில் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிமுக எடுத்துகிட்டு போக மாட்டாங்களா?
ஒரு வருஷ கேப்பில் பிரச்சனை தீர்வும், சில சமயம் பிரச்சனை வெடிக்கும்.
ம் ம்
எய்தர் திஸ் இது மட்டுமே தீர்வு மட்டும் நடக்காது. இப்போ இது வந்து நீங்கள் சொல்கிறது வெடிக்கிற பிரச்சனை.
கண்டிப்பாக.
இப்போ இந்த மாதிரி வேறு பல மாவட்டங்களில் இந்த எங்கள் தொகுதியில் வந்து அதிமுக தான் போட்டி போடணும்னு இப்போ சில மாவட்டங்களை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புகிறாங்க வச்சுக்கோங்க.
ம் அதான் அது வந்து ஒரு வருஷத்துல நாங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு கூட்டணி வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
அப்போ என்ன பண்ணுவீங்க? அதாங்க, நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது, சமாதானம் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. சமாதான பிரச்சனை ஏற்பட்டால் சரி பண்ணுறதுக்கான டைமும் இருக்குது, பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
அதில் ரெண்டு விஷயமும் இருக்குது. இல்லை இப்போ சரி பண்ண முடியாத பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ரைட்.
அதனால் வந்து தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் வந்து, அதாவது தேர்தல் கூட்டணின்றது வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கணும். இன்சிடெண்ட்டாக அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இருக்கணும்.
ம் கண்டிப்பாக.
கரெக்டாக 45 நாளைக்கு முன்னாடி கூட்டணி அமைக்கணும். அடித்து பிடிச்சி துவம்சம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி ரிசல்ட் வந்த பிறகு தோக்குறியோ ஜெயிக்கிறீங்களோ, ஜெயிச்சா பெட்டர், தோத்தா அதோட அந்த கூட்டணியை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
ம்
அதுதான் பெட்டர். இந்த மாதிரி 10 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டணி அமைச்சிங்க வச்சுக்கோங்களேன், இதில் பல பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், அதிமுக பாஜகவுடைய ஓபிஎஸ்ஸை சேர்க்கணுமா வேண்டாமான்னு ஒரு பிரச்சனை.
ரைட்.
அது ரன்னிங் பேட்டில் போயிட்டே இருக்கும். அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
ம்
கடைசி நிமிஷத்தில் ஏன் இபிஎஸ் எப்படி ஓபிஎஸ்ஸை காலவாரி விட போகிறாரு, இல்லை பாஜக இந்த சின்னம் போன்ற விஷயங்களை வச்சு எப்படி இபிஎஸ்ஸை மிரட்டி ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு போகிறாங்கிறதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணி அரசாக கூட்டணியாக போட்டி போடுறாங்களா, அதில் பிரச்சனை.
ம்
எதுவுமே சொல்லக்கூடாது பேசக்கூடாதுன்றாங்க. இந்த டிவி டிபேட்டில் ஏடிஎம்காலங்க யாரும் தலையை காமிக்க மாட்டேங்கிறாங்களே.
கண்டிப்பாக.
ஜி, உங்களுக்கு பேசுறதுக்கே வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எதை பேசினாலும் பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
பேசவே வேண்டான்றார் எடப்பாடி. போய் கட்சி சார்பாக யாரும் பேசாதீங்க, நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றார். அவரே சில போது தப்பு தப்பாக பேசுகிறாரு. அவர் பேசுகிறதே சில போது சரியில்லை.
ஓகே.
ஒரு சமயம் பார்த்தா வந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா நாங்கள் கொடுக்குறோன்னு ப்ராமிஸ் பண்ணவே இல்லைன்றாரு.
ம்
சில சமயம் தகுந்த நேரத்தில் சொல்கிறேன் அப்படின்றாரு. இப்போ சொல்கிறார் தகுந்த நேரத்தில் சொல்கிறேன்னு சொல்கிறார். இப்போ வந்து டைரெக்டாக வந்து கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு இப்போ இல்லை. இப்போ ஏன்னா தேமுதிகவை சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால தக்க நேரத்தில் நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன்னு சொல்கிறார். ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து 10 மாதத்துக்கு முன்னாடி சேர்கிற கூட்டணி வந்து பலவிதமான சோதனைகளுக்கு உள்ளாகும். அது இந்த மாதிரியான இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுனால பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பிளைனாக நீங்கள் ஒரு ரெண்டு பேரும் ஜெல்லாகி வெளிப்படையாக வந்து திமுக எதிர்க்கிறதுல ஒன்றா இருக்கீங்க.
ம்.
ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி நீங்கள் எப்போ சால்வ் பண்ண போகிறீங்க?
களத்தில் என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்குன்னு
களத்தில் வந்து அது எப்படி ஒன்றாகும்? கூட்டணி அரசான்னு தெரியாது. இப்போ அதிமுக காரன்ட்ட போய் கூட்டணி அரசுன்னா அவன் கடுப்பாக, எப்படி சார் கூட்டணி அரசு?
ம் ம்
நாங்கள் தானே சார் தலைமை வைக்கிறோம், நாங்கள் கூட்டணி அரசுலாம் ஒத்துக்க மாட்டோம் சார், அது எடப்பாடிலாம் ஒத்துக்க மாட்டார் சார் அவன் சொல்கிறான். அவன் பாஜக போய் கேட்டால், சார் கூட்டணி அரசு அவர் ஒத்துண்டார் சார் அமித்ஷாட்ட ஒத்துன பிறகு இப்போ வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கார் சார்னு அவன் சொல்கிறான் அவன்.
ம். ரைட், ஓகே சார், பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.
Thank you.